Vikatan நேயர்களுக்கு வணக்கம். neet தேர்வுகள் தொடங்கப்பட்டதிலிருந்தே அதை சுத்தி இருக்கிற சர்ச்சைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஓய்வே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஆண்டும் neet தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது மாணவர்கள் தங்களோட குமுறல்களை இன்னுமே வந்து வெளிக்காட்டிக்கிட்டு தான் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆண்டும் neet தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கு. நிறைய மாணவர்கள், தேர்வு எழுதிய நிறைய மாணவர்கள் இந்த முடிவுகள் சார்ந்து நிறைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பியிருக்கிறாங்க. கடந்த ஜூன் 4ஆம் தேதி இந்த முடிவுகள்லாம் வெளியாகி இருந்துச்சு. முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறமே மாணவர்கள், அந்த தேர்வு எழுதிய மாணவர்களோட பெற்றோர்கள்னு சொல்லிட்டு வெளியாகிருக்கிற neet தேர்வு முடிவுல நிறைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்புனாங்க. நிறைய பேர் வந்து நீதிமன்றத்துல வழக்கும் தொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாணவர்களும் மாணவர்களோட பெற்றோர்களும் எழுப்புற அந்த சந்தேகங்களுக்கு தேசிய தேர்வு முகமை, அதாவது இந்த neet தேர்வுகளை நடத்துற அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அவங்க கிட்ட இருந்து சரியான பதிலுமே வந்து கொடுக்கப்படல. இது இந்த மாணவர்களும் பெற்றோர்களும் எழுப்புற கேள்விகளையும் சந்தேகங்களையும் இன்னும் வலுவடைய வச்சிருக்கு. இந்த காணொலியில இந்த neet தேர்வு முடிவுகள் சார்ந்து எழுந்திருக்கிற சந்தேகங்களும் கேள்விகளும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் வரிசையா வந்து பார்க்க போறோம். வாங்க.
Four NEET-related deaths by suicide took place in Tamil Nadu.
எத்தனை ஜெகதீஷை, எத்தனை அனிதாவை நாங்க இழக்கணும்?
இந்த ஆண்டுக்கான neet தேர்வு முடிவு வந்து ஜூன் 14ஆம் தேதி வெளியாகும்னு ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. வழக்கமா என்ன அப்படின்னா, இந்த neet தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படின்னு ஒரு தேதி அறிவிப்பாங்க. அந்த தேதிக்கு ஒரு நாளோ இல்லை 2 நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த முடிவுகள் வந்து வெளியாகிரும். ஸோ இதுதான் வந்து ஒரு வழக்கமாக வந்து இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா ஜூன் 14ஆம் தேதின்னு அறிவிச்சுட்டு ஜூன் 4ஆம் தேதியே வந்து முடிவுகளை வந்து வெளியிட்டுட்டாங்க. ஜூன் 4ஆம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேதி. என்னது அப்படின்னா, அன்னைக்கு தான் ஜூன் 4ஆம் தேதி தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளும் வெளியாகிக்கிட்டு வந்துருந்துச்சு. ஒட்டுமொத்த தேசமே பார்த்தோன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் மேலதான் முழு கவனத்தையும் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அந்த சமயத்துல அத்தனை பரபரப்புகளுக்கு மத்தியில ஜூன் 4ஆம் தேதியை neet தேர்வு முடிவுகளையும் வெளியிட்டது ஏன் அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்குது. எல்லாரோட கவனமுமே வந்து அந்த தேர்தல் முடிவுகள் மேல இருக்கும். ஸோ அந்த சமயத்துல இந்த முடிவுகளை வெளியிட்டோம்னா அது பெரிய பேசு பொருள் ஆகாது அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த தேர்வு முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுந்திருக்குது. இந்த முறை neet தேர்வு எழுத விண்ணப்பிச்சவங்களோட எண்ணிக்கை என்னன்னு பார்த்தோம்னா 24,06,079 பேர் neet தேர்வு எழுதுறதுக்கு விண்ணப்பிச்சிருந்தாங்க. இதுல 23,33,297 பேர் வந்து neet தேர்வை எழுதியிருந்தாங்க. இந்த 23 லட்சம் சொச்சம் பேர் இருக்கிறாங்க இல்லையா, இதுல 13,16,268 பேர் பார்த்தோம்னா neet தேர்வுல வந்து தகுதி மதிப்பெண்ணை பெற்றவங்களா வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதுலயும் வந்து ஒரு சந்தேகமும் கேள்வி எழுந்திருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா neet தேர்வு எழுதி அந்த தகுதி மதிப்பெண்ணை பெற்றவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது ஏறக்குறைய பார்த்தோம்னா ஒரு 11,46,000 வந்து இருந்துச்சு. ஸோ ஒரு ஆண்டுல பார்த்தோம்னா, கடந்த ஒரு ஆண்டுல பார்த்தோம்னா மருத்துவ இடங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது, அதாவது மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற அந்த மருத்துவ படிப்புக்கான இடங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது பெரிய அளவுல வந்து அதிகரிக்கவே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்துல இந்த ஒரு ஆண்டு இடைவெளியில கிட்டத்தட்ட 1,70,000 பேருக்கு அதிகமா தகுதி மதிப்பெண் வழங்கினது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதுலதான் இன்னொரு விஷயத்தையுமே வந்து பார்க்கணும். அந்த தகுதி மதிப்பெண் ஒன்று வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த தகுதி மதிப்பெண்ணுமே இந்த முறை வந்து வெகுவா வந்து குறைஞ்சிருக்குது. என்னன்னா, இப்போ பொது பிரிவினர் எடுத்துக்கோமே, பொது பிரிவினரை பொறுத்த வரைக்கும் அந்த 720 மார்க் தேர்வு எழுதுறாங்க இல்லையா, அந்த 720 மார்க்ல 164 மார்க் எடுத்தாலே வந்து அவங்க வந்து அந்த மருத்துவ படிப்புல சேர்றதுக்கு தகுதி பெற்றவங்களா வந்து இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 22.7% மார்க் எடுத்தாலே வந்து அவங்களால வந்து மருத்துவக் கல்லூரியில சேர்ந்து வந்து படிக்க முடியும். இதுலதான் இன்னொரு சந்தேகம் எழுது என்ன அப்படின்னா, தகுதி மதிப்பெண்ணை குறைச்சி அதிகமான மாணவர்களை தகுதியடைய வச்சு அந்த தனியார் கல்லூரிகள் ஆதாயம் அடையிறதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இந்த முறை neet தேர்வுல 720க்கு 720 அப்படின்னு சொல்லிட்டு அந்த முழுமையான மதிப்பெண்ணை 67 மாணவர்கள் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுவுமே ஒரு பெரிய சந்தேகத்தை தான் கிளப்புது. என்ன அப்படின்னா, கடந்த 2021ஆம் ஆண்டு neet தேர்வு முடிவுகள்ல அந்த 720க்கு 720 மதிப்பெண்களை எடுத்த மாணவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது வெறும் 3 தான் வந்து இருந்துச்சு. அதே நேரத்தில் 2022 பார்த்தோன்னா எந்த ஒரு மாணவருமே வந்து 720க்கு 720 முழுமையான மதிப்பெண்ணை பெறவே இல்லை. கடந்த ஆண்டு 2023ஆம் ஆண்டுல பார்த்தோன்னா 2 மாணவர்கள் மட்டும்தான் வந்து 720க்கு 720 மதிப்பெண் எடுத்திருந்தாங்க. ஆனா இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா 67 பேர் வந்து 720க்கு 720 மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் எப்படி இத்தனை மாணவர்கள் முழுமையான மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஆறாவது கேள்வி, அந்த 8 மாணவர்கள் குறித்து பலரும் சந்தேகம் எழுப்புறதுக்கு இன்னுமே நிறைய காரணங்களும் இருக்கு. என்ன அப்படின்னா, பொதுவாகவே neet தேர்வு எழுதுறப்போ பெரும்பாலான மாணவர்கள் தங்களோட குடும்ப அடையாளத்தோட முழு பெயரையும் குறிப்பிட்டு தான் வந்து அந்த தேர்வுக்கே விண்ணப்பிப்பாங்க. ஆனா இந்த 8 மாணவர்கள்ல 7 பேர் வந்து தங்களோட முழு பெயரை கூட குறிப்பிடாம தான் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இதுவுமே பெரிய சந்தேகத்தை வந்து கிளப்புது. இந்த அடிப்படையில பார்த்தோம்னா 67 பேர் வந்து 720க்கு 720 மதிப்பெண் பெற்றிருக்காங்க இல்லையா? இதுல 27 பேரை வந்து ஒரு கோச்சிங் சென்டர் வந்து கிளைம் பண்ணுது. அவங்க வந்து எங்களோட கோச்சிங் சென்டர்ல தான் படிச்சாங்க, அங்க படிச்சதுனால தான் 720க்கு 720 எடுத்தாங்க அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு கோச்சிங் சென்டர் இன்னொரு 21 பேருக்கு கிளைம் பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு கோச்சிங் சென்டர் ஒரு 9 பேருக்கு வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இந்த 8 பேர் இருக்கிறாங்க இல்லையா, ஹரியானால ஃபரிதாபாத்ல இந்த 8 பேர் இருக்கிறாங்க இல்லையா, இந்த 8 பேர்ல 6 பேரை வந்து எந்த கோச்சிங் சென்டருமே வந்து கிளைம் பண்ணல. டாப் ரேங்க் எடுத்திருக்கிறாங்க. வழக்கமாக வந்து இந்த மாதிரி டாப் ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு வந்து கோச்சிங் சென்டர்ஸ் வந்து பயங்கரமாக வந்து அவங்கள வந்து மொச்சு அவங்களோட புகைப்படங்களை வாங்கி தங்களோட விளம்பரத்துக்காக வந்து பயன்படுத்திப்பாங்க. ஆனால் இந்த 8 பேர்ல 6 பேரை வந்து எந்த கோச்சிங் சென்டருமே எங்க கிட்ட தான் படிச்சாங்க அப்படின்னு வந்து கிளைம் பண்ணிக்கவே இல்லை. இந்த neet தேர்வுல எப்படி மதிப்பெண்கள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மொத்தமா 720 மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்குது அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? இந்த 720 மதிப்பெண்களும் எப்படி கொடுக்கப்படுது அப்படின்னா, ஒரு கேள்விக்கு 4 மதிப்பெண்கள் அப்படிங்கிற வகையில கொடுக்குறாங்க. இதுல இன்னும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ ஒரு கேள்விக்கு தவறான பதில் அளிக்கிறாங்கன்னா அந்த தவறான பதில் அளிக்கிற கேள்விக்கு வந்து நெகட்டிவ் மதிப்பெண்ணும் வந்து பிடிப்பாங்க. அதாவது இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நான் தேர்வு எழுதுறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டேன், ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் அளிக்காம வந்துட்டேன் அப்படின்னா 4 மார்க் எனக்கு வந்து இருக்காது. அந்த கேள்விக்கான 4 மதிப்பெண் வந்து எனக்கு போயிடும். நான் 720க்கு 716 மார்க் தான் வந்து எடுத்திருப்பேன். அதே நேரத்தில் நான் ஒரு கேள்விக்கு மட்டும் தவறான பதில் எழுதுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த கேள்விக்குள்ள 4 மார்க்கும் போயிடும். அதே நேரத்தில் அந்த கேள்விக்கு ஒரு நெகட்டிவ் மார்க் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்து மொத்தம் 5 மார்க் போயிடும். எனக்கு வந்து 720க்கு 715 மார்க் தான் வந்து கிடைக்கும். ஆனால் இந்த neet தேர்வு முடிவுகள் இப்போ வெளியா இருக்கு இல்லையா, இதுல வந்து என்ன நடந்திருக்கு, என்ன வந்து சுவாரஸ்யமா நடந்திருக்கு அப்படின்னா, சில மாணவர்கள் 718 மார்க்கு 719 மார்க்லாம் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு சாத்தியமே இல்லை இல்லையா? ஒரு கேள்விக்கு தப்பா பதில் அளிச்சிருந்தா கூட அவங்க வந்து 715 மார்க் தான் எடுத்திருக்க முடியும். இல்லை ஒரு கேள்வியை விட்டிருந்தா கூட அவங்க 716 மார்க் தான் எடுத்திருக்க முடியும். ஸோ இப்படிதான் வந்து எடுக்க முடியும். அது எப்படி 718 719லாம் மாணவர்கள் மதிப்பெண்கள் எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியும் வந்து தேசிய தேர்வு முகமை கிட்ட வச்சிருக்கிறாங்க. இதுக்குமே அவங்க சொல்ற ஒரு காரணம், தேர்வு மையங்கள்ல தேர்வு தொடங்குறதுக்கு தாமதமாச்சு, ஸோ அதனால ஒரு கருணை அடிப்படையில மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டுச்சு, அதனாலதான் இப்படி வந்து மதிப்பெண்கள் வந்து வந்திருக்கு அப்படின்னு இதுக்குமே வந்து விளக்கம் சொல்றாங்க. பட் இதுலயுமே நாம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி எவ்வளவு நேர இழப்புக்கு எவ்வளவு மதிப்பெண்ணை கருணை மதிப்பெண்ணை வழங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய தேர்வு முகமே ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கவே இல்லை. இந்த neet தேர்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே அந்த neet தேர்வோட கேள்வித்தாள்கள் வெளியாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்து பரவலா வந்து பரவிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல வந்து பார்த்தோன்னா தேசிய தேர்வு முகமே அதெல்லாம் வதந்தி, அப்படியெல்லாம் எந்த கேள்வித்தாளும் வெளியாகலை அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இப்போ இவ்வளவு கேள்விகளும் இவ்வளவு சந்தேகங்களும் வந்து வெளியாகும் போது அந்த விஷயம் மேலையும் வந்து கூடுதல் சந்தேகம் வந்து எழுந்திருக்கு. neet தேர்வுல வழக்கமா 600 மதிப்பெண்கள் எடுக்கிற மாணவ மாணவிகளுக்கு அரசு கல்லூரியில இடம் கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்கும். குறைஞ்ச செலவுல அரசு கல்லூரியில மருத்துவம் படிக்கிறது அது ஒரு பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அது வந்து 600 மதிப்பெண்கள் எடுத்தாலே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து மாணவ மாணவிகளுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த முறை பார்த்தோன்னா நம்ம அந்த கருணை மதிப்பெண்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய தேர்வுல தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால 660 மதிப்பெண்களுக்கு மேல எடுத்தாதான் அரசு கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து உருவாகி இருக்குது. 660 மதிப்பெண்களுக்கு கீழே எடுத்த மாணவர்களுக்கெல்லாம் வந்து அந்த அரசு கல்லூரியில படிக்கணும் அப்படிங்கிற அந்த கனவு வந்து பொய்யா போகிறதுக்கான சூழல் வந்து உருவாகி இருக்குது. கடைசி கேள்வியும் சந்தேகமும் என்ன அப்படின்னா, neetல வழக்கமா டாப் ரேங்க் எடுக்கிற மாணவ மாணவிகள் முதல் சாய்ஸா எந்த கல்லூரியை சூஸ் பண்ணாங்க அப்படின்னா டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியை தான் வந்து சூஸ் பண்ணாங்க. அங்க மொத்தம் எத்தனை இடங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா 56 மருத்துவ படிப்புக்கான இடங்கள் வந்து இருக்கு. ஆனா இந்த முறை என்ன அப்படின்னா மொத்தமா 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்று அந்த டாப் ரேங்க் பெற்றவங்களோட எண்ணிக்கை வந்து 67 வந்து இருக்கு. ஸோ இங்கே பார்த்தோம்னா 56 இடங்கள் தான் இருக்கு. ஆனா டாப் ரேங்க் எடுத்திருக்காங்க 67 பேர். ஸோ 11 பேருக்கு அந்த டெல்லி எய்ம்ஸ்ல படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது, நடக்காது. ஸோ இதுக்கு எப்படி ஃபில்டர் பண்ண போறாங்க? இந்த 67 பேர்ல ஒரு 56 பேருக்கு தான் அந்த இடம் கிடைக்கும், 11 பேருக்கு அந்த இடம் வந்து கிடைக்காது இல்லையா, டெல்லி எய்ம்ஸ்ல இடம் கிடைக்காது இல்லையா. இதுக்கு ஃபில்டர் பண்றதுக்கு சில விதிமுறைகளும் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு விதிமுறை தான் ரொம்ப விசித்திரமான விதிமுறையா இருக்கு. என்ன அப்படின்னா அப்ளிகேஷன் நம்பர் அடிப்படையில ஃபில்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அப்ளை பண்ற சமயத்துல முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தா இந்த டெல்லி எய்ம்ஸ்ல இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கும். அதே நேரத்தில் பின்னாடி அப்ளை பண்ணியிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு டெல்லி எய்ம்ஸ்ல அந்த படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவா வந்து இருக்கும். ஸோ இது ரொம்ப வினோதமான ஒரு விஷயமா இருக்கு. இப்படி ஒரு விதிமுறை ஃபில்டர் பண்றதுக்கு மாணவ மாணவிகளை அந்த மருத்துவ படிக்கிறதுக்கு ஃபில்டர் பண்றதுக்கு இப்படி ஒரு வினோதமான விதிமுறை வந்து உலகத்துல வேற எங்கேயுமே வந்து இருக்காது. பாரபட்சம் இல்லாம வெளிப்படை தன்மையோட எந்த சர்ச்சையும் குளறுபடியும் இல்லாம ஒரு தேர்வை வந்து நடத்தி முடிக்க முடியல. ஆனா இந்த தேர்வு தான் நம்ம மாணவ மாணவிகளோட எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய மோசமான விஷயம் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியா விகடனோட இணைஞ்சிருங்க. நன்றி.